இந்த ஐபேக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு உடைய ஸ்ட்ராட்டஜிக் அந்த கம்பெனியுடைய ஒர்க்கே டேட்டா எடுக்கிறது தான். ஓடிபின்னு வந்துட்டாலே அது டேட்டா தெஃப்ட்டு தான் வரும்.
இந்தியாவிலேயே மிக வலிமையான முக்கியமான தலைவர்களில் ஸ்டாலின் ஒருவர் அப்படின்ற மாதிரியான கூட்டம் சொல்லியிருக்காரு.
அண்ணா அறிவாலயத்தில் போயிட்டு வேற என்ன சொல்ல முடியும்? இந்தியாவிலே வலிமையான முதல்வராக edappadi palaniswami இருக்கார் நான் சொல்ல முடியும்? இந்தியாவிலேயே வலிமையானதுன்னா மேகதாட்டு அணை கட்டுறாங்க. உன்னுடைய கூட்டணியில் இருக்கிற இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி அங்கே மேகதாட்டு அணை கட்டுறாங்க.
ஆமாம்,
அதை பற்றி வாய் திறக்கிறாங்களா? அப்புறம் என்ன ஒரு வலிமையான முதலமைச்சர் சிறுபான்மையினருடைய முகமாக இருக்கிறார். ஐயோ சிறுபான்மையினர் எல்லாம் போயிட்டாங்கண்ணே. அப்போ போன வாரம் என்ன சொல்லியிருந்தீங்க? அதிமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டே இல்லை, ஏன்னா பாஜகவோட சேர்ந்துட்டாங்க. சிறுபான்மையினர் வாக்குன்னா அது திமுக தான் அப்படிதானே சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக
அப்புறம் இப்போ அன்வர் ராஜா போனோன்னு அங்கே சிறுபான்மை வாக்கு இப்போ எல்லாமே இங்கே வந்துடும்னா இப்போ இருக்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லுங்கள். ராமநாதபுரத்தில் இவருக்கு போட்டியாக எத்தனை பேர் இருக்காங்க? ராஜகண்ணப்பன் இருக்கார், காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் இருக்கார். இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லாமல் இங்கேயே ஆளை பிடிச்சி சேர்ந்துட்டார். விஷயம் தெரிஞ்சு தான் அவங்க வராங்க. ராஜா கண்ணப்பனும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே ஏழாம் பொருத்தம்.
கண்டிப்பாக.
இதில் மூணாவது ஆள் இவர் வேறு போய் சேர்ந்துருக்காரு. இந்த கோஷ்டி எப்படி இருக்கும்? அதில் ஒருத்தர் அமைச்சர், மாவட்ட செயலாளர், இன்னொருத்தர் மாவட்ட செயலாளர், ரெண்டு பேரும் வெயிட்டான ஆட்கள். இவர் அங்கே போய் என்ன பண்ண முடியும்? சிறுபான்மையினோட முகமே வெளியே வந்து விட்டது. இது போன்று இன்னும் 2-3 ஆதரவு பத்திரிகையாளர் வச்சு இன்னும் எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க பாருங்கள். அடுத்து செல்லூர் ராஜு வரார், அடுத்து செங்கோட்டையன் வரார், கொஞ்ச நாளில் எடப்பாடியே வந்துடுவார். இந்த அளவுக்கு உருட்டுறாங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக ஓரணியில் தமிழ்நாடு வந்து அந்த ஓடிபி சர்ச்சை தொடர்ந்து அதிமுக சார்பாக வந்து வழக்கு தொடுக்கப்பட்டது. அது வந்து உயர்நீதிமன்ற கிளை வந்து இடைக்கால தடை வச்சிருக்காங்க. இந்த இடைக்கால தடையை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு திமுக சார்பில் வந்து மனு கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று என்ன நடந்தது சார்? இந்த இடைக்கால தடை நீக்கப்படும் வாய்ப்பு இருக்கா?
அதாவது நீங்கள் மெம்பர்ஷிப் சேர்க்கறது அது வேறு விஷயம். இவங்க ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஃபோன் நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் ஓடிபி வரும், அந்த ஓடிபி சொல்லுங்கன்னு பண்ணுறதெல்லாம் வந்து அவங்கவுங்க டேட்டாவை திருடுற மாதிரி. ஓடிபின்னு வந்துட்டாலே அது டேட்டா தெஃப்ட்டு தான் வரும். அங்கே கொண்டு போய் தான் சேர்க்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு பண விஷயம் எதுனா கூட ஓடிபி உங்களுக்கு வருதுன்னு என்ன சொல்லுவாங்க?
கண்டிப்பாக.
யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்கன்னுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஏன்னா ஓடிபி உங்களுக்கும் சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு மட்டுமான ஒரு விஷயந்தான். அந்த ஓடிபியை கேட்டு வாங்கிறது, அந்த நம்பர் பதிவு பண்ணி நம்பரை பதிவு பண்ணி ஓடிபி கேட்டு வாங்குறாங்கனாலே அதுக்கு பின்னாடி விஷயம் இருக்குது. இது என்ன எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு இப்போ என்ன புதுசாக நீதிமன்றம் அதை தான் கேட்குது.
கண்டிப்பாக.
ஓடிபி வாங்குறீங்க, இது பண்ணுறீங்க, அந்த டேட்டாவை எப்படி கலெக்ட் பண்ணுறீங்க, எந்த நிறுவனம், எந்த தனியார் நிறுவனம், நாளை அதை அவங்க தான் அமெரிக்காவுக்கு எங்கேயோ விற்றுட்டாங்கன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னா நேற்றுலாம் ஒன்றும் பதில் சொல்ல முடியல.
எல்லாம் இது பண்ணிட்டு இன்றைக்கி போயிட்டு புதுசாக உருட்டுறாங்க. நாங்கள் மெம்பர்ஷிப்காக தான் நம்பர் வாங்குகிறோம், அது இது பண்ணுறோன்னு. மெம்பர்ஷிப்புக்கு எதுக்கு நம்பர் வாங்குறீங்க? மெம்பர்ஷிப்புக்கு கார்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு போங்க. சேம் இதே பேட்டர்னில் தான் தவெகவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களும் வாங்கி கட்டிக்க போகிறாங்க. அவங்களும் இதே மாதிரி ஆப் வச்சுக்கிட்டு அதில் ஓடிபி வாங்கி பதிவு பண்ணுறது. நீங்கள் ஓடிபி வாங்கி பதிவு பண்ணால் அதில் பல முறைகேடுகளுக்கு வழிவகுக்குன்றதை நீதிமன்றம் பார்க்குது. இன்றைக்கி ஓகே, நாளைக்கு இதை வச்சுட்டே வேறு சில வேலைகள் பண்ணால் தேர்தலில் பணப்பட்டுவாடா அந்த மாதிரி விஷயங்கள்னா, அதனால் நீதிமன்றம் வந்து இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் கடுமையாக பார்க்கும். இப்போ இவர்கள் வந்து நாங்கள் வெறும் மெம்பர்ஷிப்காக தான் ஓடிபி வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் இடையீட்டு மனுவை தாக்கல் பண்ணுங்கள், நான் விசாரிக்கிறேன்ட்டு இருக்காரு. இப்போ மறுபடியும் admk சார்பில் அதற்கான இதை கொண்டு போவாங்க. அதனால் இது விசாரணையுடைய முடிவில் தான் மறுபடியும் தடை நிரந்தரமா இல்லை தடை நீக்கமான்னு தெரிய வரும்.
இல்லை, நீதிமன்றத்தோட இந்த வார்த்தைகள் ரொம்ப கடினமானது. நீங்கள் தகவல்களை வந்து விற்க போறீங்களான்ற மாதிரி வார்த்தைகள். என்ன பின்னணியில திமுக இது செயல்படுது சார்?
அவர்கள் ஃபஸ்ட்டு டேட்டாஸ் எடுக்கிறது தான். நீங்கள் இந்த ஐபேக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு உடைய ஸ்ட்ராட்டஜிக் அந்த கம்பெனியுடைய ஒர்க்கே டேட்டாவை எடுக்கிறது தான். அதுக்கு ஒவ்வொரு இதையும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த டிவிக்கே போட்டிருக்க அந்த ஆப்பு ஒன்று வெளியிட போகிறாங்க. இந்த சண்டேன்னாங்க, மறுபடியும் இவங்க தான் தெரியுமே வழக்கம் போல் தள்ளி வைப்பாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேட்டாஸ் தான் இருக்குது. அந்த ஒரு வீட்டில் எத்தனை மெம்பரு, அவருடைய விவரம்னு.
வாக்காளர்கள்
அப்போ அவங்கள்ட்ட போய் ஃபோன் நம்பரை வாங்கி ஓடிபி வரும் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னா அது கிட்டத்தட்ட அவங்களுடைய முழு டேட்டாவையும் அந்த ஓடிபி மூலிமா எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இது ஏமாற்று இதெல்லாம் வரும். உங்களுக்கு இந்த லிங்கை இது பண்ணுங்க, உங்களுக்கு வந்து உடனடியாக பரிசு ஏதோன்னு சொல்லுவாங்க.
பரிசு வந்திருக்கு.
பண்ண உடனே உடனே உங்களை அடிக்க எடுக்க முடியாது. ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை சொல்லுங்கள், இல்லாட்டி இந்த ஓடிபியை பதிவு பண்ணுங்கன்னா அந்த பண்ணாதான் நீங்கள் வந்து இது அப்ரூவல் கொடுக்குற மாதிரி. அப்போ அப்ரூவல் கொடுத்த அடுத்த செகண்ட் உங்களோட இருக்கிற வங்கி பணம் எல்லாமே போயிடும் அந்த மாதிரி இது. அதனால் நீங்கள் ஓடிபின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்து வாங்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாஸ் ஃபுல் டீட்டெயில் எடுத்துடலாம். ஆதாரு, மற்ற கேஒய்சின்ற எல்லா இதுவுமே எடுத்துடலாம். அப்போ இது தனிநபர் சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த மாதிரி போகிறதுன்றது, அது ஒரு கட்சி நடத்துறதுன்னா எந்த நோக்கத்தை நடத்துகிறீங்கன்றது சிக்கலான ஒன்று. அந்த டேட்டா வச்சுட்டு நாளைக்கு என்ன வேணால் பண்ணலாமே. அதனால் யோசிப்பாங்க. நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறீங்க, எல்லா விஷயத்தையுமே எடுக்கலாம். நீங்கள் உங்களுடைய கான்வர்சேஷன் வச்சு கூட எடுத்துடலாம்.
கண்டிப்பாக
அதனால் இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் ப்ரைவசியாக தான் இது பண்ண பார்ப்பாங்க. அதனால் கோர்ட்டு தலையிட்டுது. இன்றைக்கி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா விசாரணையில் இவங்களும் இந்த மாதிரி விஷயங்களை வாதம் செய்வாங்க. அப்போ கோர்ட்டு கிட்டத்தட்ட அனுமதிக்காது, அப்படி தான் போகும்.
நிச்சயமா சார். இப்போ இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்றது வீடு வீடாக போய் எதுவும்னாங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் தமிழகம் முழுவதும் கல்லூரிகளில் போயிட்டு இந்த ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை வந்து திமுக நடத்தியிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறது நம்ம?
கல்லூரிகளில் கல்லூரி வாசலில் நின்றுட்டு மெம்பர்ஷிப் பண்ணுறோன்னு இவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அரசியலை கொண்டு போய் கல்லூரிகளுக்குள்ளே இது பண்ணுறது வந்து அது போலீஸ் பெரும்பாலும் அனுமதிக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் இவங்களுக்கு பண்ணீங்கன்னா நாளைக்கு எல்லாருமே அவங்க ஆட்சி இல்லை.
இல்லை, அனுமதிச்சிருக்காங்க.
இன்றைக்கி இதை பண்ணுறீங்க, நாளைக்கு தவெக போய் நிற்கிறேன்னுவாங்க, மறுநாள் அதிமுக நிற்கிறேன்னு, இன்னொரு நாள் பாஜக நிற்கிறேன்னுவாங்க. அனுமதிப்பீங்களா? அப்போ அந்த மாதிரி அனுமதிச்சிங்கன்னா அது வந்து திடீர்னு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் வருதுன்னா அதுக்கும் காவல்துறை தான் பிரச்சனையாகும். அதனால் இவர்கள் சட்டத்தை மீறி அந்த விஷயம் செய்கிறாங்க. அதுவும் மென்ஷன் பண்ணப்படும். அல்லது இந்த விவகாரங்களில் காவல்துறையில் இந்த மாதிரி புகார் கொடுத்து எப்படி போகலாம் அப்படின்னு. இன்றைக்கி பார்க்குற அந்த மாணவர் சங்க தலைவர், நான் புள்ள பார்த்தவங்களாம் மாணவர் சங்க தலைவர் புகழேந்தின்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்கள். அது துரைமுருகன் கூட இருந்தார் மாணவர் சங்கத்தில். எனக்கு தெரிஞ்சு அவர் பார்க்கும்போதே தாத்தா வயசு, அவர் மாணவர் சங்கத்தில் இருந்தார். அதனால் இவர்கள் போய் கொடுத்து ஃபார்ம் கொடுத்து இது பண்ணுறாங்க. மக்கள் வந்து நீங்கள் ஃபார்ம் கொடுக்குறது இதெல்லாம் வச்சுக்கலாம் இல்லை, மக்கள் பிரச்சனைகள் அடிப்படையில் தான் ஒரு கட்சியை பார்ப்பாங்க. இந்த பிரச்சனை வந்து வேறு பல விஷயங்களில். நீங்கள் 30 வயசுக்குள்ளே கல்வி கடன் ரத்துன்னீங்க, எந்த முகத்தை வச்சுட்டு நீங்கள் போய் மாணவர்களை பார்க்குறீங்க? இலவச லேப்டாப்பு அவங்க திட்டத்தை நாங்களும் அமுல்படுத்துவோம்னு சொன்னீங்க. 4 வருஷம் ஆச்சு, இவங்க ஒரு லேப்டாப் கூட கொடுக்கல. எந்த முகத்தை வச்சுட்டு அவங்கள போய் பார்ப்பீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் கல்விக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அதனால் மாணவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் அணுகுவாங்க.
சென்னையில் சூரட்டிகள் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அலையலையாய் ஓரணியில் சேரும் கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெறும் விளம்பரங்கள்லாம் சூரட்டிகள்லாம் சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டு இருக்கிறது. உண்மையிலேயே மாணவர்கள் வந்து திமுகவை நம்பி சேரக்கூடிய சூழல் இருக்குதா சார் இப்போ தமிழ்நாட்டில்?
அது சில இடங்கள்ல நடக்கும். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்குறது மூலியமாலாம் அலை அலையாய் சேர்ப்பதெல்லாம் இல்லை. இவர்கள் வேலையே என்னென்னா விளம்பரம் பிரச்சாரம் மூலியமாக தான் எல்லா விஷயத்தையும் கொண்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா admk பாஜக கூட்டணி அமைஞ்சிடுச்சு. கூட்டணி அமையல, கூட்டணி அமையல, கூட்டணி அமையல, அவங்களுக்குள்ள பிரச்சனை. இது வந்து நான் கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷாவே சொல்லிட்டாரு, முதலமைச்சர் யாருன்னு சொல்லல, யாருன்னு சொன்னால் கூட பேரை சொல்லல. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. இது எப்படின்னா பத்திரிகையாளர்களே நம்புகிற அளவுக்கு இருக்குது. இந்த டிபேட்டில் பேசுகிறவங்களே நுனிப்புல் மேயிறவங்களே வந்து இதை நம்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா சொல்லிட்டார், அது சொல்லிட்டார், இது சொல்லிட்டாருன்னு. அமித்ஷா என்டிஏ அலையன்ஸு தான் ஜெயிக்கும்ன்றாரு. அதை வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு அமித்ஷா பார்த்தீங்களா கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு, அப்படியே உருட்டுறது. முதலமைச்சர் யாருன்னு கேட்டால், ஏங்க முதலமைச்சர் யாருங்க, அதிமுகலேருந்து தாங்க ஒருத்தர் தாங்க முதலமைச்சர்ன்றாரு. பாருங்க இவர் எடப்பாடி பேரை சொல்லல அப்படின்றாங்க. அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, அங்கே டெல்லிக்கு மோடினா இங்கே edappadi palaniswami அப்படின்னு. ஆனாலும் இவர்கள் வந்து அந்த இதை தூக்கிட்டு சுற்றுறாங்க. இன்றைக்கி இந்துவில் பேட்டி கொடுத்துருக்காரு edappadi palaniswami. அந்த பேட்டியுடைய இன்ட்ரோவில் அந்த பத்திரிகையாளர் எழுதியிருக்கார் பாருங்க, கூட்டணி ஆட்சின்னு பாஜக சொல்லி வர நிலையில், அமித்ஷாலாம் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி வர நிலையில் அதை மறுதளிக்கும் விதமாக இவர் இந்த பேட்டியை கொடுத்துருக்காரு. தான் இன்ட்ரோ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்களே இந்த மாதிரி நரேட்டிவ்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்கன்னா மாணவர்கள்லாம் எந்த மூலைக்கு எதையாவது சொல்லி ஏதாவது கொடுப்பாங்க, சரின்னு வாங்கிக்குவாங்க. நோட்டீஸை வாங்குறதுக்காகவே அவங்க உறுப்பினர்னா அலை அலையாக சேர்றாங்கன்னா, அலை அலையாக சேர்றதுலாம் தேர்தலில் பார்க்கலாமே. 1 கோடி உறுப்பினர்களை சேர்த்தாங்க பாஜக, அது தேர்தலில் எங்கே எதிரொலிச்சது?
கண்டிப்பாக.
இந்த இவங்க 2 கோடி பேர் சேர்க்க போகிறாங்க, யார்?
தவெக.
தவெக. அந்த மாதிரி தேர்தல் டைமில் யாராவது உறுப்பினர் சேர்த்துட்டு இருப்பாங்களா? தேர்தல் டைமில் பிரச்சாரம் பண்ணுவாங்க இதுன்னு. இவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் மடை மாற்றுகிற வேலையை அந்த மாதிரி எங்கள்கிட்ட 2.5 கோடி அப்படி இப்படின்னு அப்படியே படம் போட்டு காமிச்சா ஜனங்க ஐயோ பார்ப்பா 2.5 கோடி பேர் இருக்காங்க இவங்கள்ட்ட அப்படின்னு. வாங்கின வாக்கே 1 கோடி சில்லறை தான் இருக்கும், ஆனால் 2.5 கோடி பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
இந்த கூத்தெல்லாம் தேர்தல் முடிஞ்சு முடிவில் பார்க்கலாம்.
அதிமுகவில் அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைஞ்சிட்டு,
அதிமுகவிலேருந்து இணைஞ்சாரா, அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்ட பிறகு போய் இணைஞ்சாரா?
அதிமுக நீக்கப்பட்ட பிறகு திமுகவில் இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சிட்டு இந்தியாவிலேயே மிக வலிமையான முக்கியமான தலைவர்களில் ஸ்டாலின் ஒருவர் அப்படின்ற மாதிரியான கூட்டம் சொல்லியிருக்காரு. எப்படி சார், உண்மையிலேயே ஸ்டாலின் வலிமையான தலைவராக இருக்காரா?
அதாவது அண்ணாமலை நேற்று சொன்னார், அவர் எங்கே போய் நின்றுட்டு சொல்கிறாரு, திமுகவுடைய குரலாக ஒழிக்கிறாரு அப்படின்னு. அண்ணா அறிவாலயத்தில் போயிட்டு வேற என்ன சொல்ல முடியும்? இந்தியாவிலே வலிமையான முதல்வராக edappadi palaniswami இருக்கார் நான் சொல்ல முடியும்? இல்லை பினராயி விஜயன் இருக்கார், மம்தா இருக்காங்க நான் சொல்ல முடியும்? அதனால் இவர்கள் இன்றைக்கும் பாருங்கள், அந்த கல்வி நிதியில் பணம் வரல ஜீரோன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மத்திய அரசோட ஒரு அதாவது ஒரு இணக்கமாக போய் காரியம் சாதிக்கிற வேலையை பண்ணணும். இவர்கள் அந்த வேலையெல்லாம் பண்ணாமல் நிதி வரல நிதி வரலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்தியாவிலேயே வலிமையானதுன்னா மேகதாட்டு அணை கட்டுறாங்க. நீ மற்ற இது கூட என்ன, உன்னுடைய கூட்டணியில் இருக்கிற இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி அங்கே மேகதாட்டு அணை கட்டுறாங்க, அதை பற்றி வாய் திறக்கிறாங்களா?
ஆமாம், இல்லை,
அப்புறம் என்ன ஒரு வலிமையான முதலமைச்சர்? ஒரு சாதாரண விஷயத்தில் கூட உங்களை பக்கத்தில் இருக்க கர்நாடகா கூட தட்டி கேட்க முடியல. இன்னொரு பக்கம் முல்லை பெரியாறு இன்ன வரைக்கும் அவங்கள்ட்ட எதுவுமே பண்ண முடியல. எங்கே வலிமையான பிரதமர் முதல்வர்? அதனால் இவர்களாக சொல்லிக்க வேண்டியதான், வந்ததுக்கு இந்த இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு. இன்னொரு உருட்டு உருட்டுனாங்கல்ல, எது? சிறுபான்மையினருடைய முகமாக இருக்கிறார். நேற்று ஃபுல்லாக டிபேட் தானே.
கண்டிப்பாக
உடனே அஜெண்டா கிடச்சிச்சு சேர்ந்தோன்னே ஐயோ சிறுபான்மை எல்லாம் போயிட்டாங்கன்னு. அப்போ போன வாரம்லாம் என்ன சொல்லியிருந்தீங்க? அதிமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டே இல்லை, ஏன்னா பாஜகவோட சேர்ந்துட்டாங்க. சிறுபான்மையினர் வாக்குன்னா அது திமுக தான் அப்படிதானே சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக.
அப்புறம் இப்போ அன்வர் ராஜா போனோன்னு அங்கே சிறுபான்மை வாக்கு இப்போ எல்லாமே இங்கே வந்துடும்னா இப்போ இருக்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லுங்கள்.
பாஜகவோட போனதுனால இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எங்கே இருக்குது? சரி, சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் இவர் அள்ளிட்டு வந்துட்டாருன்னு வச்சிங்களா. 2024 பாஜக அது அதிமுக தனித்தனியாக தான் நின்னாங்க.
கண்டிப்பாக.
அப்போ இவர் ராமநாதபுரம் தொகுதியில் நிற்க சொல்லி சொன்னாங்க. ஏன் நிற்கல இவர்? இவர் தான் சிறுபான்மையினர் காவலர், சிறுபான்மையினர் முகம், இதில் ராமநாதபுரத்துலேயே ஒரு சக்தி வாய்ந்த கேண்டிடேட்டு எல்லாம் தானே.
கண்டிப்பாக.
அப்போ நின்று ஜெயிச்சு கொடுத்துருக்க வேண்டியது தானே, ஏன் இவர் நிற்கல? அதனால் இவர் வந்து சொல்கிறதெல்லாம் இது சரி, பாஜகவோட சேர்ந்ததுனால நான் வந்து விலகிட்டேன் அப்படின்றாரு. 2017லேருந்து இவரை கட்சியை விட்டு நீக்கிற 2021 வரைக்கும் இவர் அதிமுக தானே இருந்தார்.
கண்டிப்பாக.
2017லேருந்து 21 வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக இருந்துச்சு, ஒன்றா தானே இருந்தாங்க.
ஒன்றா தான் இருந்தோம். ஆமாம்,
அப்போ இவர் என்ன பண்ணியிருந்தார்?
கட்சியில் தான் இருந்தார்.
அப்போ என்னென்னா இவருக்கு 2014லேருந்து 19 வரைக்கும் அந்த எம்பி பதவி அவருக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதனால் வாய் திறக்காமல் இருந்தார். ஆனாலும் அந்த தலைமைக்கு கட்டுப்படாமல் எனக்கு என்னென்னு அந்த இதிலலாம் பேசினார், முத்தலாக்கிலெல்லாம் பேசினார். அதை வச்சுட்டு ஒரு புத்தகம் போட்டு நேற்று கூட ஸ்டாலின்ட்ட கொடுப்பார் பாருங்க, போட்டு அதை வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கணும்னா வெளியில் வந்துருக்கணும்ல. 2019 அந்த பீரியட்லேயே வெளியே வந்துடணும். அந்த பீரியட்லேயே வந்திருந்தா அம்மா வந்து இருக்கும்போது அது கேட்டால் என்ன சொல்கிறாரு, jayalalitha இருந்த பீரியட்லேயும் பாஜக இருந்துச்சே கூட்டணினா, அப்போ வந்து பாஜக கபலீகரம் பண்ணலையாம். அறிவாலயத்துக்குள்ளே அப்படி காலை எடுத்து வச்சோடனே அந்த அறிவாலய இது எல்லாம் ஃபுல்லாக ஏறிடுத்து போல. எல்லாம் 2-3 நேரம் உட்காந்து மனப்பாடம் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் என்ன நான் பேசுகிறாங்க. கபலீகரம் செய்யலாம். இப்போ வந்து கபலீகரம் செய்தான். இருக்கிறதுலையே பாஜக அதிமுக உறவு அதிக சிக்கலை சந்தித்த காலகட்டம்னா 2017 to 21 தான்.
நிச்சயமா.
ஓபிஎஸ்ஐ மேலே இருந்து திணித்து அந்த ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு உள்ளக்க அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. அப்போலாம் இவர் வந்து அதிமுகவில் இருப்பாங்க. அதற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி முறிவு ஏற்பட்டு அதிமுக தனியாக நின்று, அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பிறகு அவர்களும் நம்ம கிட்டத்தட்ட 15 சீட்டு போச்சு இல்லை, என்டிஏ கிடைக்க வேண்டியது.
கண்டிப்பாக.
அப்போ அண்ணாமலை எடுத்த ரூட்டு இது பேச்சு கேட்டதெல்லாம் தப்புன்னு அவர்களும் புரிந்து 2029 நமக்கு தமிழ்நாட்டில் பார்ட்னர்னால் அதிமுக தான் சொல்லிட்டு தான் இறங்கி வராங்க. அதில் வந்து கபலீகரம் செய்துன்றாங்களா? இறங்கி வரும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை முதல்ல மாற்றுங்க, எங்கள் பொதுச் செயலாளரை கேவலமாக பேசினார், அண்ணாவை கேவலமாக பேசினார், கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தினார், கட்சிக்குள்ளே உள் விவகாரங்களில் தலையிட்டு இன்றைக்கி அமித்ஷா என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் டிடிவி விவகாரம் அதிமுகவுடைய உள் விவகாரன்றார், தீர்த்துக்காங்கன்றார்.
அதை அவங்களே பேசி தீர்த்துக்குவாங்க.
ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணியிருந்தார், உள்ளுக்குள்ளே பூந்து கலாட்டா பண்ணியிருந்தார். டிடிவி கையில் அதிமுக போகும்னு சொல்லியிருந்தார். ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
அப்படி இருக்கும் பொழுது உள் விவகாரங்கள்லேயே தலையிட்ட இந்த மாதிரி விவகாரங்களில் இது பண்ண அண்ணாமலை நீக்கிங்கன்னு நீக்கினாங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ இது எங்கே கபலீகரமாகும்?
இவங்கெல்லாம் அவங்கள இது பண்ணாங்க. ஆனால் இந்த டைமில் இவர் வந்து வெளியில் போகிறாராம். இது காமெடியாக இருக்குல்ல. இன்னொரு விஷயம், இவர் வந்து தாவேகாவுக்கு ட்ரை பண்ணாருன்னு தவெக வட்டாரத்தில் வந்து பலரும் சொல்கிறாங்க. தவெக ட்ரை பண்ணி அவர்கள் தான் ஓசோன் படலம் வச்சுருக்காங்களா, யாரையும் உள்ளே விட மாட்டாங்களா, உள்ளே விடாதனால அவர் அப்படியே வெயிட் பண்ணியிருந்தார். இப்போ இந்த நேரத்தில் இவர் கொஞ்சம் இதுவாக இருக்காருன்னா இங்கே சென்னையில் இருக்க அவர் ஆதரவாளர் மூலிமா பேசி இது அடைஞ்சிருக்காரு. இப்போ அவருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. ராமநாதபுரத்துலேயே இவருக்கு அந்த அளவுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாக.
ஏன்னா இருந்துச்சு அதெல்லாம் அதிமுக, அன்றைய இருந்த அதிமுக, jayalalithaவுடைய அந்த பவர் இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக எல்லாம் இருந்தது. இவருக்கு தனிப்பட்ட முறையில்னு பார்த்தா கொஞ்சம் ஊர் செல்வாக்கு, ஜமாத் செல்வாக்கு இந்த மாதிரிலாம் தாண்டி பெருசாக இதுன்னு இனிமேல் அவர் எதுவும் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறதா இருந்தால் இப்போ பாருங்கள், ராமநாதபுரத்தில் இவருக்கு போட்டியாக எத்தனை பேர் இருக்காங்க? ராஜகண்ணப்பா இருக்கார், இன்னொரு மாவட்ட செயலாளர் அந்த இவர் காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் இருக்கார்.
ஆமாம்.
இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லாமல் இங்கேயே ஆளை பிடிச்சி சேர்ந்துட்டார். விஷயம் தெரிஞ்சு தான் அவங்க வர்றாங்க.
ஓ
ராஜா கண்ணப்பனும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே ஏழாம் பொருத்தம்.
கண்டிப்பாக
இதில் மூணாவது ஆள் இவர் வேறு போய் சேர்ந்துருக்காரு. இந்த கோஷ்டி எப்படி இருக்கும்? அதில் ஒருத்தர் அமைச்சர், மாவட்ட செயலாளர், இன்னொருத்தர் மாவட்ட செயலாளர், ரெண்டு பேரும் வெயிட்டான ஆட்கள். இவர் அங்கே போய் என்ன பண்ண முடியும்? இவர் பெரிய ஆதரவாளரோட போய் அங்கே சேர்ந்தார் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஓரளவுக்கு அதுக்கு பவர் இருக்கும். நேற்று பார்த்தீங்களா, கூட போனவங்களாம் ஆதரவாளர்கள் இல்லை, அவங்களாம் திமுகவில் இருக்கிறவங்க, இவரோட நண்பர்கள் திமுகவில் இருக்கிறவங்க.
கண்டிப்பாக. ஓ, அவங்க ஆல்ரெடி திமுக. ஓகே.
அவங்க அப்படி சும்மா கூட போய் அப்படின்னு நின்னாங்க ஒரு 3-4 பேர், அவ்வளோதான். மற்றபடி இது ஒரு பெரிய உருட்டுற அளவுக்கு மீடியாக்களில் வச்சு டிஎம்கே இதை வந்து ஒரு விளம்பரமாக ஒரு பாசிட்டிவான விஷயமா மாற்றிக்க ட்ரை பண்ணுவாங்க. பாருங்கள் பாருங்கள், அவரே வந்துட்டார், ஒரு இந்த சிறுபான்மையினோட முகமே வெளியே வந்து விட்டது. இது போன்று இன்னும் 2-3 ஆதரவு பத்திரிகைகளை வச்சு இன்னும் எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க பாருங்கள். அடுத்து செல்லூர் ராஜு வர்றார், அடுத்து செங்கோட்டையன் வர்றார், கொஞ்ச நாளில் எடப்பாடியே வந்துடுவார். இந்த அளவுக்கு உருட்டுறாங்க.
நிச்சயமாக சில ஊடகவியலாளர்லாம் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு ஃபுல்லாகவே அன்வர் ராஜா தான் வாங்கி கொடுத்துருந்தாரு. இப்போ அவரை போன்று நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்க, அவங்களையெல்லாம் எப்படி சமாளிக்க போகுதுன்ற மாதிரியான ஒரு டிபேட்லாம் வைக்கிறத பார்த்தோம் நம்ம.
அன்வர் ராஜாவை ராமநாதபுரம் தாண்டி யாருக்காவது தெரியுமா? நான் கேட்குறேன். இங்கே வாணியம்பாடி, வேலூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் அன்வர் ராஜா வந்து ஏதாவது சிறுபான்மை வாக்கு ஏதாவது வாங்கி தர முடியுமா?
கண்டிப்பாக
அவரும் ராமநாதபுரத்தில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார், அண்ணா காலத்துலேருந்து இருக்கார். எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆருக்குள்ளே வந்தார், அப்படியே இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மண்டபம் சேர்மன் அது வந்தார். அதுக்கப்புறம் இவங்க jayalalitha பீரியடில் தான் இவருக்கு எம்எல்ஏ பதவி அமைச்சராக்குறாங்க. இவர்கள் அதுக்கப்புறம் 2014 எம்பிக்கு நிற்க வைக்கிறாங்க ராமநாதபுரம் தொகுதியில். இன்னும் ஜெயிச்சு போகிறாரு. இதுக்கெல்லாம் முகமாகவும் பின்புலமாகவும் இருந்தது ரெட்டையில தானே, அதிமுக தானே, jayalalitha என்கிற முகம் தானே.
கண்டிப்பாக
இதெல்லாம் அடையாளம் காட்டின பிறகு இவர் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னா, இவர் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னா அதான் நான் கேட்குறேன். அதிமுக தனியாக நின்றுச்சு இல்லை, பாஜக எல்லாம் தனியாக நின்றுது. நீங்கள் வந்து அதிமுகவுடைய சிறுபான்மை முகம், நீங்கள் நினச்சா என்ன வேணா பண்ணலாம், நின்றுக்க வேண்டியதானே. 2024 தேர்தலில் அவங்க தான் நிற்க தானே சொன்னாங்க. நீங்கள் தானே முடியாது, நீங்கள் தான் பணம் கொடுக்கணும், நீங்களே எல்லாம் பார்த்துக்குங்க, நான் நிற்பேன் அப்படின்னா அது எப்படி முடியும்?
கண்டிப்பாக
அதில் தான் பிரச்சனையே, அவர் நிற்கல. அதனால் இவர் வந்து அந்த ராமநாதபுரம் அந்த இதை தாண்டிலே நீங்கள் இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் அவங்களுடைய செல்வாக்கெல்லாம் இருக்கும், தலைவர்களுடைய இது. அந்த மாதிரிலாம் பார்த்தா நீங்கள் இவர் அந்த அவுடேட்டடு. அவங்க தாவேக்காக என்ன சொல்கிறாங்க, இவர் அவுடேட்டடு பாலிட்டிஷியன், அதனால தான் எடுக்கலன்ற மாதிரி தான் அங்கே தகவல் சொல்கிறாங்க. அப்போ இதில் இவர் என்ன, அதான் வந்த மாதிரி தெரிஞ்சதில்ல. நீங்கள் அப்படி சேர்றதா இருந்தால் ஒரு 1000 பேர் 2000 பேர் உங்கள் ஆதரவாளரோடு இணைந்தார் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ஒரு பிரம்மாண்ட விழா வச்சு.
இப்போ கூட சொல்கிறேன், அங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொல்லுங்கள், ஸ்டாலினையோ இல்லை உதயநிதியோ வச்சு புதுசாக சேர்ந்துருக்காரு நடத்த சொல்லுங்கள், நடத்த மாட்டார். இவர் காலம் பூரா யாராவது பண்ணணும், இவர் அப்படியே ஒலா வருவார். இப்போ அப்படியே பண்ணுறதா இருந்தாலும் ராஜகண்ணப்பன் இல்லை அந்த மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்காரா காதர் பாட்சா, இவங்க யாராவது பண்ணி அதில் வந்து இவர் இது பண்ணுற மாதிரி ஒரு சீனை போடுவாங்களே தவிர, இவர் போயிட்டு நான் அங்கே என் செல்வாக்கை காமிக்கிறேன், நான் சேர்ந்துட்டேன், இப்போ திமுகவில் ஆதரவோடு காமிக்கிறேன்றதெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால் ஒரு தனிநபர் அந்த மாதிரி இணைஞ்சாங்கன்ற மாதிரி தான். சேகர் பாபு போனார், எத்தனை பேர் கூப்பிட்டு போனார்? அவ்வளோதான். இதெல்லாம் சும்மா அப்படி போயிட்டு இணைஞ்சிட்டு அப்படி ஒரு சீனை போட்டு கூட நெருக்கமாக, தலைமைக்கு நெருக்கமாக இதுன்னு இவர் அந்த கேட்டகரியில் கூட இவர் வரமாட்டார், வர விட மாட்டாங்க. ராஜா கண்ணப்பனோ இல்லை அந்த மாவட்ட செயலாளரோ இவரை தலையெடுக்க விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வசமாக போய் மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இங்கே இருந்தாலாவது ஒரு எம்எல்ஏ சீட்டு இல்லாட்டி அவர் பசங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இப்போ அங்கே போய் மாட்டிக்கிட்டு அது பெரிய இது போட்டிகள் கடுமையாக இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
கண்டிப்பாக சார். சார், இப்போ அந்த கும்மிடிப்பூண்டியில் வந்துட்டு குழந்தைகள் வந்து பாலியல் பலாத்காரம் தொடர்ந்து ஒரு 10 நாட்களுக்கு மேலாக அந்த காவல்துறையால் அந்த குற்றவாளி கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்குது. சிசிடி ஆதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எதனால் எந்த காவல்துறை வந்து ரொம்ப மெத்தன போக்காக செயல்படுன்னு பார்க்கலாமா, இல்லை உண்மையிலேயே அங்கே கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்கா சார்?
இந்த புகார் வந்த உடனே என்னன்றது எதுன்றதை பார்த்துருக்கணும். இவர்கள் அதை எப்படி புகாராக எடுத்துக்கிட்டாங்க என்னன்னு தெரியல. அந்த குழந்தை அதுக்கப்புறம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அப்புறம் புகாராக வந்துன்னா அதுக்குள்ளேயே அவன் தகவல் தெரிஞ்சு அவன் தப்பிச்சிட்ருக்கிறான். அதுக்கப்புறம் இவர்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறது மற்ற விஷயங்கள்லையும் மெத்தனம். சமீபத்தில் தான் அந்த குழந்தைய அந்த வழியில் தடுத்து தூக்கிட்டு போகிற மாதிரி இதெல்லாம். அப்போ இதெல்லாம் எடுத்து இவர்கள் நிமிர்ந்து பார்க்கறதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகிட்டான்.
இன்னொன்று நீங்கள் பாருங்கள், எல்லா ஃபோன் காலு தம் கால்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த இது அடித்தாங்கன்னா எவ்வளோ கால் அந்த இடத்துல ரன் ஆகிருக்குன்னு தெரியும். அதெல்லாம் வச்சு இவன் கால்லாம் எடுத்து ட்ரேஸ் அவுட் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
இவன் எப்படி இங்கே வந்தான், எந்த அடி எங்கே தங்கியிருந்தான், என்ன இது, இந்த மாதிரி விஷயம் இன்வெஸ்டிகேஷனு. ப்ளஸ் இவன் ஆந்திராவில் இவன் இங்கே வந்து தங்கி இந்த வேலைகளே போயிருந்தான்னா ஏதோ ஒரு வகையில் லிங்க் இருக்கும்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு பண்ணணும். இவர்கள் எல்லாத்துலேயும் விட்டு தும்ப விட்டு இப்போ வாழை பிடிக்கிற கதையாக சுற்றிட்டு இருக்காங்க. 5 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க.
ஆம், மக்களுக்கு
அது கூட இந்த விவகாரம் பெருசாக வெடித்து கிளம்பி பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி கூட பாஜக அங்கே ஆர்ப்பாட்டம் ஏதோ நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்புன்றது ஒரு பெரிய, இன்னைக்கு கூட நெல்லையில் 10ஆம் வகுப்பு மாணவி 2 நாளைக்கு முன்னாடி காணா போனவங்க இப்போ கிணத்துல சடலமாக எடுத்திருக்காங்க.
இங்கே ஊட்டியில் வந்து நீலகிரியில் வந்துட்டு ஒரு 10 வயது மாணவி வந்து கற்பழிப்பு.
அதனால் இது எல்லாமே இனிமேல் விசாரணையில் தெரியும், இதாகும். பெண்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்புன்றது காவல்துறையுடைய முக்கியமான பணிகளில் ஒன்று. ஆனால் இங்கே இதுக்கெல்லாம் அடிப்படையாக நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம் வரும், மது வரும். ஒரு மனிதன் நார்மலாக இருக்கும் பொழுது அவன் சரியான நபராக இருப்பான், நியாயவானாக இருப்பான், குழந்தைகளை குழந்தைகளாக பார்ப்பான், பெண்களை ஒரு சகோதரிகளாக ஒரு இதுவாக பார்ப்பான். அவன் போதைக்கு இரையாயிட்டான்னா அவனுடைய எல்லா எண்ணங்களும் மிடில் மைண்டு, அந்த பேலன்ஸ் மைண்ட் எல்லாமே போயிடும். அங்கே தான் குற்றம் செய்யணுன்ற எண்ணம் வரும். நிலை தடுப்பு மரபெல்லாம் பண்ணுறான். அப்போ அந்த போதைக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா குற்றத்தை எப்படி தடுக்க முடியும்? மூல வேறே போதை தான், போதை கலாச்சாரம் தான். கள்ளச்சாராயம், சாராயம், மது, கஞ்சா, இன்னும் மெத்தப்பட்டைன்லாம் பாருங்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. மெத்தப்பட்டைன்றதே நம்ம கேள்விப்பட்டதில்லை 20 வருடம் முன்னாடி.
ஓகே,
இப்போல்லாம் சாதாரண வார்த்தை மாதிரி 5 ஸ்டார் சாக்லேட் மாதிரி ஆகிடுச்சு அது. அப்போ இந்த விவகாரங்கள் எல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது இதை பயன்படுத்துகிறவனுங்க அந்த பயன்றதே இல்லாமல் இருக்குங்க. கஞ்சாலாம் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயமே இருக்காது. போலீஸெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க தெரியுமா, ரோட்டில் தோத்தி தோத்தி போலீஸ் அடிக்கிறதுலாம் அதெல்லாம் கஞ்சா வந்துச்சுன்னா நீங்கள் அவன் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க.
கண்டிப்பாக
மைண்டே வேறு மாதிரி இருக்கும். நடு ரோட்டில் போய் பஸ்ஸை நிறுத்துவான், அடிப்பான், உடைப்பான், ஜனங்களை பயந்து போனால் ஜனங்களை போட்டு தாக்குவான். அந்த மாதிரி ஆளுக்கு தனியான சந்தர்ப்பத்தில் ஒரு குழந்தை தனியாக போகிற மாதிரி மாட்டினா என்ன பண்ணுவாங்க? அதனால் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிச்சால்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இவர்கள் அதுலேயும் ஃபெயிலியராக இருக்குது. காவல்துறையே ஒரு பெரிய ரீமாடிஃபை பண்ணும் போல் இந்த சட்டம் ஒழுங்கு, போதை இது, அந்த தடுப்பு பிரிவு, இது எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு ஒரு மாதிரி மோசமாக போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக சார். உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கிற நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.